JKN Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. தார் ரோட்டிற்கு மேலே அமைந்துள்ளது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எழுநூறு அடி வரை உள்ளது. மொத்தம் நாற்பத்தி எட்டு ஏக்கர். இதில் பல வகையான மரங்கள் உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை பதிமூன்றரை லட்சம் மட்டுமே. நம்மளுடைய சேனலில் கொடைக்கானல் வர விவசாய நிலங்கள் மற்றும் இடங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.